வணக்கம் மக்களே, தோம்சன் பார்க்கில் ரிப்பர்ஸ் ஃபெஸ்டிவலில் வந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் என்ஜாய் பண்ணி பாருங்க. எவ்வளோ சனம், என்னென்ன சாப்பாடுலாம் இங்கே இருக்குது, என்ன ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி முழு விவரத்தையும் வந்து இந்த முழு வீடியோலையும் பார்க்க போகிறோம். வாங்க மக்களே, வித்தவுட் எனி ஃபர்தர் டிலேஸ் வீடியோக்கு போவோம். Welcome to world vlog master Tamil. என்னென்னா வந்து இந்த கனடாவில் வந்து வாரம் வாரமாக வந்து இந்த பார்க் வந்து சாட்டர்டே சண்டே அவ்வளோ பிஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரிப்ஃபெஸ்ட். அதாவது மறந்துட்டேன், ஆகஸ்ட் 2nd 5 வரைக்கும், அதாவது லாங் ஹாலிடே. அதுக்காக வந்து தமிழாக்கள் வந்து இங்கே வந்து நல்லா கெதர் பண்ணுவாங்க. அதாவது ஸ்காப்ரோவில் இருக்கிற எல்லாருமே வந்து கெதர் பண்ணுற இடம் பாருங்கள். எல்லாம் வெட்டி அடிச்சு கொண்டு போகிறாங்க. அப்படியா கார் வந்து அதுலேருந்து யூட்டன் அடித்து பார்க் பண்ணிடாத காரணத்தால் வந்து வெட்டி அடிச்சு போகிறாங்க. யா, இன்றைக்கு இந்த ரிப்ஃபெஸ்ட்டுன்ற என்ன, ரிப்ஃபெஸ்ட்டுன்ற எப்படி இருக்கும் இரவு நேரம் முதலாவது நாள். நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ரிப்ஃபெஸ்ட்டுக்கு வரணும்னா தோம்சன் பார்க், பிரிம்லியன், லோரன்ஸுக்கு வந்தீங்கன்னா 21 பஸ்ஸும் 54 பஸ்ஸும் வந்து க்ரோஸ் பண்ணும். நீங்களும் வந்து இதில் வந்து ட்ராவல் பண்ணலாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தானுங்க இந்த ரிப் ஃபெஸ்ட் என்று வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்ன அமெரிக்காவில் வந்து இதெல்லாமே ஒரு ஃபன் டைமாக வந்து அவங்க சம்மர் டைமில் வச்சுருக்கிறவங்க. அதை பிரதிபலிக்கிறதால அவங்களே வந்து இந்த கம்பெனியை வந்து இங்கே வந்து இந்த பார்பிக்யூ பீஃப் இருக்குது தானே, அதை வந்து வேறு வேறு பீஃப்ன்ற ஸ்பைஸ் டேஸ்ட்டுக்கு வந்து எங்களோட உரைப்புத்தன்மை ஒவ்வொரு இடங்கள்லையும் வித்தியாசம் தானே, அதை மாதிரி செய்து கொடுப்பாங்க. மற்றது pulled pork sandwiches, pork ribs, இதுக்கு தான் ஃபேமஸ். அதுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு நாட்டவர்களும் வந்து வாங்குவாங்க. அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்க.
ஸோ பாருங்க, ஃபுல்லாக கார் பார்க்கிங். அதாவது பிரிம்லி ரோட்டில் வந்து full all the way to the Lawrence end வரைக்குமே வந்து வச்சுருக்காங்க. ஸ்காப்ரோவில் வந்து தோம்சன் பார்க் அவ்வளவு ஃபேமஸுங்க. பாருங்கள், போலீஸ் வந்து எல்லாம் நிப்பாடி எடுக்கிறாங்க. இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் வந்து thank you, few டேஸில் வந்து நல்ல சனமாக இருக்குது. Thank you boss. வந்து க்ரோஸ் பண்ண பார்க்குறாங்களே, மாமா வந்து தன்னுடைய டியூட்டியை சொல்லி கொடுக்குறேன். அதாவது நீ க்ரோஸ் பண்ணி ஹிட் பண்ண வேணான்னு. பாருங்க, இதானுங்க இது உள்ளுக்க போய் நான் எடுக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. யா, இது வந்து நீங்கள் எவ்வளவு கோஸ்ட்டுன்னு கேட்கலாம். $2 அடல்ட்டுக்கு என்ட்ரி டொனேஷன் பண்ணலாம். அதாவது வந்து கட்டாயமாக காசு கொடுக்கணும்னு இல்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபண்ட்ரைசர் அல்லது ஒரு டொனேஷன் பர்பஸில் வந்து கொடுக்குறேன்னா நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், ஐஸ்கிரீம் வேன் இங்கே கனடா அந்த ஐஸ்கிரீம் வேன் இப்படி தான் நார்மலாக காட்டுறேன் பாருங்கள். இதுதான் ஃபுல் ஐஸ்கிரீம் வேன். இதை தாண்டி உள்ளுக்க போக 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 லாட் ஆஃப் திங்ஸ், அதாவது எக்கச்சக்கமாக இருக்குது. ரிஃப்ரெஸ்ட் வந்து welcome பண்ணுவாங்க, கேதர் பண்ணுவாங்க. இங்கே வேணுங்க கோன் வாங்கலாம், இங்கே வேணாம் கோன் வாங்கிட்டு வா. Thank you, very good. Cone வந்து சாப்பிட்டு பார்ப்போம். பாட்டெல்லாம் போடுறாங்க. இங்கே வேணுங்க ஃபுல்லாக இதுன்ற டேஸ்ட்டை வந்து சாப்பிட்டு வேண்டுறதுக்காக தான் கொடுத்தவனே தவிர நமக்கு வந்து என்னென்னு சொல்கிறது இதுக்காக கொடுக்கல. இங்கே பாருங்க, மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க. சாட்டர்டே சண்டே மண்டே இங்கே பாருங்க, கேர்ள்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க. இன்னும் வரையில ஃபுல்லாக, இன்னும் ஒரு ஃப்யூச்சரில் வந்து கணக்கை வரலாம். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்டிக்கர் விற்பாங்க. ப்ரொமோஷனாக வந்து ஒவ்வொருத்தரும் தங்கட கம்பெனி வந்து வச்சு செய்வாங்க. சோளம் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா சவரும் ஸ்வீட்டும் இனிப்பாகவும் இருக்குது. எல்லா ஆட்களுக்குமே வந்து ஒரு welcome மாதிரி கொடுத்துருக்காங்க. கூட தமிழாக்கள்லாம் நீங்கள் இந்த ஏரியா இருக்கிறாங்க போல். என்ன தமிழாக்கள்கிட்ட முகம் முடியாது, கண்ணுக்கு அப்படி தெரியுது. யா என்ன வேணி கொண்டு போகிறாங்க நினைக்கிறீங்க? அதுக்காக தான் எல்லாரும் வர்றாங்க. வாங்க அப்படியே தொடர்ந்து செல்வோம். கண்ணா வெள்ளைக்கார இது வந்து இரவுன்றபடியாக இன்றைய ஃபர்ஸ்ட் டே தானே முதல்ல சொல்லியிருப்பேன். அதனால் வந்து கொஞ்சம் டவுன் டு the ஏர்த்தாக இருக்குது, அதாவது பிஸி இல்லாமல் இருக்குது. பட் அங்கால போக போக சின்ன பிள்ளைகளுக்குரிய கேம் ஸ்பாட்டெல்லாம் இருக்குது. அப்புறமா வந்து சாப்பிட நல்லா வயிறு நிறைய சாப்பிடலாம். கொஸ்டி எல்லாம் இருக்குது. அதாவது வந்து பாட்டு ஷோஸ், மியூசிக் ஷோ எல்லாமே இருக்குது. So yeah, lot of things to explore. சில நேரம் அவங்க வந்து அந்த ஃப்ரீயான ஐட்டம் கொடுப்பாங்க. சின்ன சின்ன மினி ஐட்டம்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. வாங்க அப்படியே நாங்கள் அந்த எட்ஜில் வரைக்கும் போய் எடுப்போம். இங்கே பாருங்கள் புத்தா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இதான் who is this guy? You don't know?
Buddha.
Is it Buddha?
You want a reading?
What is it about? It's psyche, palm reading.
It's palm reading, psychic reading, tarot card reading.
Thank you so much.
You should ask me before you video.
Yeah, public. It's a public place. So yeah, அவங்க வந்து என்னென்னா அந்த பப்ளிக் பிளேஸில் வந்து வீடியோ எடுக்க வேணாம்ன்ட்டு சொன்னாங்க. பாருங்க எல்லாம் வேண்டி கொண்டு போகிறாங்க. இது வந்து ஸ்கார்பரோ ஹிஸ்டாரிக்கல் மியூசியம். யா வந்திருக்காட்டி தெரியாது. ஏன் நீங்கள் அப்படி அடிச்சும் வரலாம் ஸ்கார்பரோ ஹிஸ்டாரிக்கல் மியூசியம்ண்டா. பாருங்க என்ஜாய் பண்ணுறாங்க. கன பேர் வந்து முன்ன பின்ன வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஓகே காஷ், நாங்கள் வந்து உள்ளுக்க போகிற நேரம் வந்துட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா கேம் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அவ்வளவு மக்கள் உள்ளுக்க நின்று விளையாடுறாங்க, சத்தம் போடணும்னு பயப்பட்டு கொண்டு. அதாவது ஒண்டர்லேண்ட் ரோலர் கோஸ்டரில் இருக்கிற மாதிரி ஃபுல் ராட்னம் இருக்குது. இங்கே பாருங்க எப்படியா சும்மா சுற்றி கொண்டு இருக்கு பச்சையில். உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இரவு 8 மணிங்க. அதாவது இப்போ நான் எடுத்து நிற்கிறேன் 8 மணி இப்படி தான் இருக்குது. வாங்க போவோம். பார்த்தீங்கன்னா இதானுங்க மெயின் என்ட்ரன்ஸ். அது வந்து ஃபுல்லாக அங்கே இருந்த இது, அதை தவிர்த்து இது மெயின் என்ட்ரன்ஸ். ஆக்கள் சுற்றி கொண்டு நிற்கிது பாருங்க. எனக்கு கொஞ்சம் தேவை அப்படியே டார்க் ஆகிடும். What's
Don't record me. Don't record me.
Yeah, okay, what is it?
I converting all tapes.
Oh, roll tapes.
Yeah, this is video tape. I digitalize it.
Okay.
When you give me the tape, sure, no problem.
Can I see? What is it called?
Yeah, convert Yeah.
அதாவது இவங்க முகத்தை காட்ட வேணாம். Convert all your family treasures to DVD, CD and make them new.
New.
Convert CD to MP3. Oh okay okay.
MP3 is audio. MP3 is audio. MP3 is video.
அப்போ இது என்னது?
Or this, you have to give me the tape. You have to give me to me.
Ah Okay okay சரி, okay okay.
Your video tape. You have to give it to me. I convert it and then I give back to you.
So இதை வச்சிருக்கலாமா?
Yeah.
Okay okay, thank you.
I only speak English, huh? Yeah, whatever you give me.
Okay, but this is the cassette though.
This is video.
It's a video cassette.
Yes, sir, you see many kinds. This is different kind.
Can I see?
So don't drop, huh?
Oh, no, I don't drop. You keep that.
Yeah.
Yeah.
That's video. This is they're all different kinds.
இந்த பாருங்க. ஆனால் nowadays they don't use anything like this.
No, they have it. They have it in their archives.
Archives. Okay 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 okay.
Yeah. So they give it to me like digitalize it.
You kind of digitalize. Okay okay, thank you thank you. அதாவது வந்து அந்த கெசட்டில் இருக்கிறத வந்து USB சிடியில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்களாம். யா, that's about. அவரான அந்த ஐயா. காய்ஸ், இது வந்து டொனேஷன் பாருங்க. இது வந்து $2 வந்து நினைச்சா போடலாம், நினைக்காட்டி தேவையில்லை. So yeah, it is what it is. வச்சு வச்சு கொண்டு வாங்க. ஃபண்ட் ரைசர், அது பேசிக்லி வந்து ஒரு ஃபண்ட் ரைசர். பாருங்க, உள்ளுக்க வந்துட்டோம். எல்லாமே சும்மா வீடியோலேருந்து எல்லாமே ஷூட் பண்ணி கொண்டு இருப்பாங்க. சூப்பர் ஃபன்னாங்க. இங்கே பாருங்க, அதனுடைய அர்த்தம் வந்து இங்கே பாருங்க, கிட்ஸ் எல்லாம் வந்திருப்பான். கிட்ஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக ட்ரைஸ் பண்ணுறான். இங்கே பாருங்க, இது அவலஞ்சுன்னு சொல்லி அப்படியே சுற்றி கொண்டு இருக்கு. செம்மையான. ஸோ பார்த்தீங்கன்னா தண்ணிக்கெல்லாம் மிதந்து இதெல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, காசை கொடுத்து கொடுத்து டிக்கெட் டோக்கன் கொடுத்து கொடுத்து வாங்குற. பாஸ்கெட் பால் ஷூட் பண்ணினா நல்லூரில் இருக்கிற கேம் மாதிரி ஸ்பூட் பண்ணி எடுக்கலாம். இங்காலையும் பார்த்தீங்கன்னா கேம்பிளிங் போலிங் கொடுத்து கிஃப்ட் எடுக்கலாம். தோம்சம் பார்க்கு வாங்க. அதாவது கிட்ஸ் இருக்குன்னா நல்லா விளையா இருக்கும். யா, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் மாதிரி உங்களுக்கு தெரியாட்டி தெரியப்படுத்த கேட்குறேன். பாருங்க, இந்த பொடியன் விளையாட போகிறேன். அதாவது டோக்கன் எடுத்து அப்படியே வலையிலுக்க போடுறான் போல். வா, எப்படி இருக்கு பாத்தீங்க. இங்கே இருக்கு ரெட் ரிங்கில் வந்து அப்படியே ஏதாவது ஒன்றுக்கு போகணும். ஓ, மிஸ் பண்ணிட்டான். என்ன மெத்தின இருக்கோ தெரியாது. அது ஒரு ஹோல் பாக்ஸாக கொடுக்குறாங்க. தமிழாக்களும் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. யா, செம்மையாக இருக்குது. பொடியன் முடிஞ்சு இனி பெட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முதல் எல்லாருமே இது ஷூட் பண்ணலாம். டோக்கன் உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் காணும். மிச்சம் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். பக்கா மீன்ஸ் பக்கா. ஐயா ஐஸ்கிரீம் சாப்பிட்றார். வாங்க, நேராக நாங்கள் போய் மெயினாக வந்ததுக்கான இடத்துக்கு போவோம். ரோல், அதாவது கிளைம்பிங் ஜோன், ஜங்கிள் பார்த்தீங்களா.
இங்கே வெள்ளைக்காரர் வந்து இது நல்லா ஃபன்னாக செய்வாங்க. அவங்களுக்கு வெள்ளைக்காரருக்கு இதண்டா ரொம்ப ரொம்ப விருப்பம். என்ன அப்படித்தானே? மைக்கில் இருந்து எல்லாமே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. வெள்ளைக்காரர் வந்து அது பயப்படாமல் செய்வாங்க. எங்கட தமிழ் ஆக்களையும் விட இவங்க நல்லா பயப்படாமல் செய்வாங்க. ஃபன்னாக இருக்குது பாருங்க. இது என்ன பாக்ஸிங் ஆகும்? என்ன கிட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஓ குட் ஜாப் அடி. ஓ அதெல்லாம் தூக்கிண்டு போகணுமா? என்ன செய்கிறாங்கன்னே தெரியல. பட்
Can my friend do it too? Sorry? Can my friend do it too?
அவனுடைய ஃப்ரெண்டு செய்யலாம்னு கேட்குறான். இவனுக்கே விளங்குது அவன் என்ன கேட்குறான்னு. என்னதான் நடக்குதோ தெரியா தெரிஞ்சாக்கலாம் madam. Hi day man, all right. Basketball shoot பண்ணுறது இங்கே ஆக்களுக்கு வந்து தெரிஞ்சானே. என்எஸ்பி எல்லாம் மைக்கெல்லாம் போன முறையெல்லாம் மைக் இல்லை, இந்த முறை மைக்கெல்லாம் போட்டு சும்மா நல்லா மோகமாக தான் இருக்குது. என்னய்யா மிஸ்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கால என்ன செய்கிறது? இதுக்காக போய் வரதா தெரியுது. அதுக்கால வந்து புகை வருது. இவங்களுக்கு என்னென்னா இந்த நாள்லேயே நல்ல ஒரு உழைப்பு உழைச்சிருவாங்க. அதாவது நாங்கள் நினைக்காத உழைப்பு முழுக்களும் இங்கே பக்காவாக உழைச்சிருவாங்க. குதிரையில் ஓடுறது குதிரை ராட்டினமாகும். இதான் குதிரை ராட்டினம். சின்ன பிள்ளைகள் நல்லா ஓடுவாங்க பாருங்க. காலால் அவங்க ஓட மாட்டாங்க, ஆனால் குதிரை நல்லா ஓடும். நைட் ஆக போகுது, நைட் ஆகுது. முதல்ல இங்கே வேணுங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஆட்கள் வந்த அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல். யா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எவிகோ. அதாவது பேரண்ட்ஸை வந்து பக்கத்தில் நிற்க விட்டுருக்காங்க. இப்போ தான் பார்த்துருக்கேன். ஓகே, இங்கே வேறுங்க சுத்த தொடங்குது. எல்லாமே அவங்க சேஃப்டி தானே முக்கியம். அழகாக வந்து சேஃப்டியாக கிட்ஸை பாருங்கள் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கன்ட்டு. கொஞ்சம் ஓட விட்டு காட்டுறேன். கனடால நல்லா சத்தம் போட்டுக்கொண்டு அப்படியா என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. ஒரு ஃபன் தானுங்க. பார்த்தீங்களா குதிரை ராட்டினம், அதுவும் வெள்ளை குதிரை நல்லா இருக்கு. இங்கே வந்தீங்கன்னா வந்து டோக்கன் இங்கே கொடுத்துட்டு சில நேரத்தில் லைனப்பாக இருக்கும். ஸோ கவனம், லைனப்பாக இருக்கிறதுக்கு முதலே நீங்கள் ஏர்லியாக வந்து கிட்ஸுகளை வந்து கூட்டிக் கொள்ளலாம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை August 2, August 5 வரைக்கும் போய் கொண்டிருக்கேன். பக்கவாக இருக்கல. இங்கே பாருங்க, வா ஃபுல்லாக வந்து லைட்ஸுக்கு அந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜூஸ் செக்ஷன்ஸ் $5, $7 எல்லாமே விற்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு ஆள் நிற்கிறான் ஐயா, அவன் ஸ்லைட் பண்ணுறது போல் இங்கேருந்து ஃபுல்லாக ஸ்லைட் பண்ணான். இது இன்றைக்கு பிஸியாக இல்லை. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா வரும் பிஸியாக இருக்கும். How you doing? Today no busy?
Yeah.
Hopefully tomorrow.
Yeah.
Okay.
Oh yeah.
What do you think of the differences between today and last time?
Tomorrow. This year, it's okay still.
Yeah. Okay.
Picking up, but not as good, right? It's slow right now. It'll get better tomorrow.
Some says that you guys make tons of money by 4 days.
No, it costs a lot of money to be here. Oh yeah, the insurance alone.
Oh, really?
Why you think the fair, when they have the fair at Ontario Place, it's only for a week, 2 weeks, because it's so much money for the liability insurance.
Right. Okay. How much do you think?
That's why the X is only open for 3 weeks, right? It's a lot of liability, and it costs money to rent these spots.
Yeah, 3. How much do you think the insurance value?
I don't know, but I know it costs a lot of money to rent.
Not sure. It costs a lot.
Oh yeah.
And the token is pretty expensive. Is that the reason? The token, yeah.
Probably. Yeah.
I think he gave the owner's answer.
Not bad.
அதாவது வந்து இது செய்கிறதுங்க இன்சூரன்ஸ் அவ்வளவு, அதான் இவன் சொன்ன மாதிரி liability, அதாவது வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும், ரைட்?
Yeah.
அது கன ரெஸ்பான்சிபிலிட்டி அதுக்கு. Yeah, I feel like yeah.
Big responsible. Yep.
So guys, பார்த்தீங்கன்னா இந்த ஐயா வந்து இன்றைக்கு பிஸி இல்லை, நாளைக்கு நாளைக்கு அப்படி பிஸியாக இருக்கு. If you have a kids இருந்தேன்டா உடனே ப்ரிங் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Okay, thank you bro.
All right.
What's your name?
Take care, Richard.
Richard. Thanks Richard.
Okay.
Bye bye. So பார்த்தீங்களா, அவங்க வந்து உண்மையை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்து மெயின் ரீசன் வந்து இதை செய்கிறதுக்கே கணக்காக டைம் போகுது அவன்ட்டு, என்னவோ தெரியலை, சொல்கிறத சொன்னேன். ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் அந்த ஃபுல் வியூ. இது ஃபுல்லாக வந்து இருக்குது பாருங்க. ஃபோட்டோகிராஃபி எடுத்துக்கொண்டு நிற்கிறாங்க. நல்லா இருக்கும். இதான் நான் சொன்ன அந்த கூப்பன்ஸ். அதாவது வந்து அந்த முன் சென்டரில் வந்து நீங்கள் கூப்பன்ஸ் எடுத்து இந்த சென்டருக்கு நீங்கள் ப்ளே பண்ணணும்னா 3 கூப்பன்ஸ் கொடுத்தீங்கன்னா அது ஓகே ஆகிடும். யா, அந்த பாருங்க, இதெல்லாம் லைட்ஸ் நைட் ஜாமில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எங்கே பாருங்க, ஆட்டா இல்லை இதுதானுங்க. நான் last time I think last time போயிருந்தேன் நான். நல்லா இருக்கும், ஆனால் பயமாக இருக்கும். இதை விட என்ன ஒன்று வந்து ஸ்பெஷாலிட்டியாக இந்த இடத்துல வந்திருந்தது. அது வந்து அப்படியே நேராக மேலே எழும்பிட்டு அப்படியே அவியன்ஸ் மாதிரி கீழே இறங்கும். இதுதான் ஒரு டிஃப்ரென்ஸ். மற்றும்படி கம்பேர் பண்ணிங்கன்னா லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணிங்கன்னா this year வந்து கொஞ்சம் சேஃப்டி பர்பஸில் வந்து செய்கிறாங்க. யா, பாருங்க என்னோட ரியாக்ஷனை பாருங்க, இன்னும் ஆட்டமே ஆமாம் அப்படி ஸ்பீடில் போகுது. இங்கே வேறுங்க எவ்வளோ டெரிஃபிக்காக இருக்கும். இங்கே வேறுங்க, ஐயா அவ்வளவு பயங்கரமுங்க. ஸோ இதுக்கு வந்து என்ன நேம் போட்டிருக்காங்க தெரியாது, பாட்டியா நைஸ். ஓகே, நாங்கள் அப்படியே வந்து மற்றதையும் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காட்டிட்டு விடுவோம். உங்களுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்து பார்க்கலாம், அதுக்கு தான். யா, இங்கே பாருங்க, இது வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆகுது போல். இப்படி ஃபுல் சனமாக இருக்குமுங்க. அதாவது கேட் ஃபுல்லாக வந்து சனமாக இருக்கும். கூடுதலாக வந்து கிட்ஸுக்கு தானுங்க. அதாவது உங்களுக்கு கிட்ஸ் இருந்தால் மறக்காமல் நீங்கள் கொண்டு வரலாம்.
நல்லா ட்ரபுள் ஆகி, அதாவது வந்து பிஸியான பிறகு கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை. இது என்ன இப்படியே போய்கொண்டிருக்குது. யா, ஜஸ்ட் உங்களை ஷோ பண்ணுறேன், அதாவது என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. நாங்கள் இப்படியா போய் அங்கால ஒனியன் ட்ரிங்க்ஸ், அதாவது சாப்பிட்ற, இங்கே பாருங்க, இப்போ சாப்பிட்ற ஒனியன் ட்ரிங்க்ஸ்லேருந்து மியூசிக்கல் ஷோஸ், அதாவது அங்கால மியூசிக்கல் ஷோ நடக்கும், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். யா, அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். மழை பெய்யுது போல். யா, இங்கே பாருங்க அம்மா, இது வந்து அந்த ஹேமர் கேக் நல்லா ஃபன்னியாக சொல்லலாம். இங்கே பாருங்க,
Right down the middle. You got it, okay?
கிட்ட போயிட்டு இருப்போம். இங்கே பாருங்க, கிட்ஸை கிக் பண்ணி அவ்வளோ ஸ்கோர், 30 ஸ்கோருக்கு எடுத்துக்காங்க. சில நேரம் அந்த வெள்ளையில் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கதைப்பானுங்க. இங்கே பாருங்க, இவ காசை கொடுக்குறா, அடிக்க போகிறா போல். இதில் வின் இருக்குது போல். High striker 3 hits $10, let's hit it. அதாவது வந்து $10 வந்து அடித்து போட்டு நீங்கள் ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம். யா, பார்த்துருப்பீங்க, பாட்டிலிருந்து எல்லாமே இந்த ப்ளே பண்ணுற ராட்டினத்தில் நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இதோட வந்து நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம், என்னென்ன சாப்பாடுலாம் செய்கிறாங்க, எவ்வளோ கோஸ்ட்னு சொல்லி ஒரு ஒரு சினாரியோ, அதாவது எப்படியான ஆட்கள் வர்றாங்க, என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றாங்க, கனடாவில் இந்த வெரைட்டிலாம் இருக்குன்னு சொல்லி என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. ஓகே காய்ஸ், நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்ற இடத்துக்கு போக போகிறோம். வாங்க. என்ன எல்லா இடத்துலையுமே ஸ்கேன் பண்ணுறாங்க, அதுக்காலே போகலாம் போல். என்ட்ரன்ஸ் எல்லாமே செக் பண்ணுறானா, அங்கே பிஸி இல்லை, இங்கே பிஸி. கோஹ,
Why not that way?
நான் நார்மலாக அதுக்காலே போயிருக்கலாம்.
There's a lineup. Oh, I didn't know. Okay, <laughs> go.
என்னையா ஏர்போர்ட்டை விட, how are you man? It's more than security than airport. ஏர்போர்ட்டில் இருக்க செக்யூரிட்டியை விட அப்படி இருக்குது. பழகணும்னு சொல்லி இவங்கள்ட்ட செக்யூரிட்டி வந்துங்க ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது வந்து செக்யூரிட்டி பவர் இருக்க வேணும் கட்டாயம். வந்து அந்த அதுக்குள்ள வர்றீங்க வந்து செக் பண்ணி தான் போடுவாங்க. இது இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். அதாவது போன இயர்ஸ் வந்து இப்படி இல்லை, இந்தியரான் இருக்குது. ஸோ நீங்களும் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கட்டாயம் வந்து பார்க்கலாம். அவர் கூட செக்யூரிட்டி காட்டேன். How are you? யா, நாங்கள் அப்படியே சாப்பிட்ற சாப்பாடு இடத்துக்கு போவோம் வா. எல்லாம் சேஃப்டிக்காக தானுங்க எல்லாம் செக் பண்ணுறாங்க. மாமா நிற்கிறான், அதில் அந்த ரெண்டு மாமா அப்படியே பார்க்குறான். இங்கே பாருங்க, தேங்காய் ஜூஸ்லேருந்து எல்லாமே செம்மையாக இருக்குல்ல. தாய்லாந்து ஏரியாவுக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் வழியாக வந்து தாய்லாந்துக்கு வந்த மாதிரி அப்படி இருக்கு பாருங்க. ஜூஸ் ஃபுல்லாக செய்து நிற்கிறாங்க. அமேசிங்காக இருக்குது, நல்ல லைட்டிங். வாங்க, நல்ல வடியாக சாப்பாடு என்ஜாய் பண்ணுவோம்.
ஓகே காய்ஸ், அப்படியே நாங்கள் போவோம். இதெல்லாம் தண்ணியெல்லாம் வச்சுக்காங்க. இது என்ன கையெல்லாம் கழுவுறதுக்கு இந்த முறை புதுசாக எல்லாம் வந்து வச்சுக்காங்க. போன முறை இப்படியெல்லாம் இல்லை, இந்த முறை வந்து வெப் வைப்ஸா ஏதோ ஒன்று வச்சுக்காங்க. வாங்க அப்படியே போவோம். மாமா எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்குது, பாட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி இவ்வளோ வசனம் பாருங்க. வெள்ளை சேரில் வந்து ஃபுல் செட்டப் தான். எல்லாம் தமிழாக்கெல்லாம் வந்திருப்பாங்க. உங்களுக்கு அரங்கமெல்லாம் அதிர்ற மாதிரி. இந்த நேரத்தில் தான் தமிழாக்களோட ஷோ நடக்கிறது. அதாவது வந்து மியூசிக்கல் ஷோ என்ஜாய் பண்ணலாம். வந்து நல்லபடியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து என்ஜாய் பண்ணலாம். யா, இங்கே பாருங்க எவ்வளோ சனம் உண்டு. இதுக்கு நேராக போனால் உங்களுக்குரிய அந்த ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம். Can juice பாருங்கள், onion, mango juice, watermelon juice, செம்ம ஃப்ரெஷ் எல்லாம் அந்த பக்கா செட்டப். அதாவது 100% நேச்சுரல், நோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ்ன்னு சொல்லி கலரிங் இல்லாமலாம். வாங்க மியூசிக்கல் ஷோவை பார்த்துட்டு போவோம். ஏதோ ஒரு பேண்ட் வந்து வாட்சி பண்ணிக்கிறாங்க. ஓகே, நாங்கள் வந்து மியூசிக் ஷோ பார்க்க வரையில உங்களை காட்டி விட்டு நாங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம் தனியாக. ஜஸ்ட் வாங்க மக்களே. அதாவது தமிழாக்கள் இங்கே இருக்கிறீங்க, கனடாவில் என்ன செய்யணும்னு தெரியான்னு சொன்னால் நிச்சயமாக இங்கே வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதுக்கான ஒரு வழி தான். யா, கொஞ்சம் காசு முடியும் தான். ஒரு ஃபேமிலியாக வர்றீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு $200-300 கிட்ட தேவை. ஏன்னா வந்து அவ்வளவு ஃபுட்டிங்க இருக்குங்க. அதாவது வந்து டீலேருந்து சாப்பாடுல இருந்து இங்கே பாருங்க, டொபாக்கிங், வாவ், பார்பிக்யூ டீம். இது என்ன அல்பர்டியன் சாம்பியன்ஸா? ஓ my cash, இங்கே பார்த்தீங்களா என்ன கா இப்படி அல்லதுங்க. பார்பிக்யூ is hot barbecue தானுங்க. ஓ, செம்ம டயரிங் ஜாப் தான், பட் அந்த மாதிரி. ஓகே, நாங்கள் அப்படி அங்கே நேராக போய் ஏதாவது தோம்சம் பார்க்கில் இருக்கிற ஜஸ்ட் ஒரு நார்மல் கிரவுண்டில் வந்து தான் செட்டப் பண்ணுறாங்க. அமேசிங்காக இருக்கா? வா, செம்ம. மற்ற நாட்களை வந்து பாஞ்சு பாஞ்சு போயிடலாம். இப்போ தோம்சம் பார்க்குறது தானே எல்லா இடமும் இதை பண்ணிட்டாங்க. சும்மா வெள்ளைக்காரதானுங்க மொத்தம் இங்கால பக்கம். சில சில ஃபுட்டுக்கு சில சில மக்கள் அடிக்ஷன், அதாவது அடிமை. யா, அது வந்து வேறு வேறு இனமெல்லாம் இருக்குது பாருங்க. இங்கால தான் பார்பிக்யூ செக்ஷன்ஸ், ஃபுல் விங்ஸ். வா, மறக்காமல் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து என்ஜாய் பண்ணணுமெண்டா தோம்சம் பார்க்க வாங்க. ரிப்ஃபெஸ்ட் ஃபெஸ்டிவல் யாரும் பஸ் டிரைவரை கேளுங்க. கட்டாயம் இந்த இடத்த வந்து நல்லா தெரியும். பார்பிக்யூலேருந்து ரிப்லேருந்து ஆனியன் ரிங்ஸ் கணக்காக இருக்குங்க. நான் வந்து உண்மையிலே வந்து சாப்பிட்றதே இல்லை. பேசிக்கலி வந்து வெளி ஃபுட் சாப்பிட்றதே இல்லை. பட் யா, சும்மா ப்ரொமோஷனுங்க, ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் ஸ்மோக் ஹவுஸ். ஆமாம், இது வந்து அதனுடைய ஸ்பைசியை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து கொடுக்குறாங்க. Yeah, that's about it. இப்படியே நேராக போய் பார்ப்போம். இங்காலையும் பில்லி போன்ஸ் பார்பிக்யூ. அவங்க வந்து என்னென்னா இந்த சோஸை வச்சு தான் ஒவ்வொரு ப்ராடக்டையும் வந்து விற்று கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்குல்ல, செம்ம. வாங்க நேராக நாங்கள் அப்படியே ஷோவையும் ஒருக்கா பார்த்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஷோவை பார்த்துட்டு போகிறதுக்கு டைம் எடுக்கும். இங்கே பாருங்க, ஃபுல் சாம்பியனை வந்து அவங்க எடுத்திருக்காங்க. வா, அவன் வின் பண்ணின மாதிரி வீடியோ எடுக்கிறானே, அதான் எங்கே பாருங்க அவன் எடுத்துக்கான் வீடியோ. ஸோ தானே வின் பண்ண மாதிரி செம். Okay, good stuff, good stuff. அவன் நல்லபடியாக ப்ரொமோட் பண்ணுறான் பாருங்க இடத்தை. ஓகே காய்ஸ், நைட் டைம் ஆக போகுது. அதுக்கு முதல்ல எடுத்துகிட்டு போயிடும். நைட் டைம் தான் நல்லா இருக்கும். பட் யா பாருங்க, மேங்கோலாம் விற்கிறாங்க. கருப்பு எல்லையே கருப்பர் இன்னமெண்டா தானே பெஸ்ட்டு. ஆனால் உங்களை பார்க்கவே தெரியும், அவ்வளவு மக்களுங்க வந்து வந்து போவாங்க. இளம் பிள்ளைகள் எல்லாம் வந்து வந்து போகிறாங்க. நைஸ். நைட்டாக போகுது. ஸோ வீடியோவை மறக்காமல் தெரிஞ்ச தமிழாக்களுக்கு, கனடாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பகிருங்க. பகிர்ந்து 4 பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? நாங்கள் அப்படியே வெளியில் போவோம். வெளியில் இருக்கிறவங்களுக்கு வீடியோவை முடிச்சுக்கொள்ளலாம். யா, போர்ஷம் எல்லாம் இங்கே இருக்குது, no problem. Okay,
Who's enjoying rock and roll, live rock and roll in the park here tonight?
இங்கே பாருங்க, Full live shows வந்து பண்ணுறாங்க. செம்மையாக இருக்கு.
I like rock and roll, but you know what, Mikey? I love rock and roll.
Audio சிஸ்டத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? வெள்ளக்காலோட ஆடியோ சிஸ்டம், ஆடியோ இன்ஜினியரிங் வந்து இங்கே வந்து ஆடியோ இன்ஜினியரிங் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுல் லைட்டிங் வைப்ரேஷன்லாம் இந்த போட்டுருவாங்க. செம்ம வைப் தானுங்க. சனத்தை பார்த்தீங்களா எவ்வளோ சனம். ஆடியோ இன்ஜினியர்ஸருக்கு நான் கை கொடுக்கணும்னா அவங்க அப்படி நல்லா விளையாடுவாங்கனுங்க. ஃபுல்லாக மியூசிக் நீங்கள் ஈக்குவே பாருங்க. வாவ், ஈக்குவே தானுங்க பெஸ்ட். இங்கே லைட் சிஸ்டத்தை மாட்டுறான்.
Yeah, me.
வா,
I could tell it wouldn't be long till she was me. Yeah, me. Singing I love rock and roll. Let's hear for Mikey on bass and lead vocals. Mikey loves rock and roll. I do love rock and roll. Another time in the jukebox, baby. I love rock and roll. Come and take your time and dance with me. I love rock and roll. Put another In the jukebox, baby. I love rock and roll. Come and take a time and dance with me. I love rock and roll. Put another dime in the jukebox, baby. I love rock and roll. Come and love rock and roll.
Music show வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி எல்லாரும் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நீங்களும் மறக்காமல் தோம்சம் பார்க்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்காக தான் காட்டணும். அவ்வளவு சனம்ங்க, அவ்வளவு மக்கள். மறக்காமல் தோம்சம் பார்க்க ரிப்பேர் பண்ணுறாங்க.
On the girls of Tokyo.
Whereabouts?
Apparently புள்ள இருக்குதான், தாதை பண்ண தொலைச்சிட்டான்.
Towards the entrance?
So அதை எடுத்து வந்துக்கிறாங்க.
Towards the entrance. Okay, so we have a child. I feel like a reporter all over again. We have a child around 2 years old discovered near the entrance of the park, and we're looking for the parents. Is that correct?
Yes, and the child is wearing a black t-shirt and
The child is wearing a black t-shirt
camo shorts with black sandals.
and
Okay guys, என்னென்னா நாங்கள் பார்த்து முடிஞ்சிட்டோம். நீங்களும் என்ஜாய் பண்ணிப்பேன்னு நம்புகிறேன். இப்போ கூட ஆட்கள் வந்து கொண்டே நிற்கிறாங்க. ஸோ அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். WORLD VLOG MASTER Tamil channel ஊடாக மற்ற மற்ற வீடியோ பார்ப்போம். ஓகே, தமிழாக்கள் இங்கே இருக்கீங்கன்னா கட்டாயம் மறக்காமல் வாங்கோ. அதுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வலனோட ஃபினிஷ் பண்ணோம். நாங்கள் மோஸ்ட் டெரிஃபிக், அதாவது மிகவும் பயங்கரமாக இருக்கிற கடைசி தளம். இதோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே.